வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சி பல்கலை வளாகத்திலிருந்து சடலம் ஒன்று மீட்பு. கொழும்பில் வாகனங்களை மோதி தள்ளிய பவுசர், ஒருவர் பலி, ஐவர் படுகாயம். போதைப்பொருள் வர்த்தகருடன் தொடர்பு, 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது. ஆசிரியர் சம்பள உயர்வு, அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மாவை இறந்துவிட்டதாக தூக்கி வீசிச் சென்ற ராணுவம், பின்னர் நடந்த அபூர்வம், காலம் கடந்து வெளியாகும் தகவல்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி அறிவியல் நகர் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாப்பு கடமையிலிருந்து பாதுகாவலர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பல்கலைக்கழக விவசாய பீட வளாகத்தில் பாதுகாப்பு கடமையிலிருந்த தர்மசீலன் ரகுராஜ் 34 வயதுடைய காவலரே உயிரிழந்துள்ளார். குறித்த பாதுகாவலர் விவசாய பீடத்தின் மேல் மாடியிலிருந்து தவறி விழுந்து மரணம் ஏற்பட்டிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வருகிறது என்று கிளிநொச்சி மாவட்ட தடயவியல் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிபதி சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று பார்வையிட்டதன் பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு ஒப்படைக்கப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு பொரளை மயான சுற்றுவட்டத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சம்பவம் தொடர்பில் மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். பொரளை மயானத்துக்கு அருகில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஒரு பவுசர் பல வாகனங்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் 62 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் காயமடைந்து தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனம் பிரேக் கட்டமைப்பு செயலிழந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து பல வாகனங்கள் மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்தினால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் தற்போது சீர் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். கொழும்பு மருதானை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய 3 போலீசார் போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவருடன் தொடர்பை பேணிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 23ஆம் தேதி மருதானை போலீசார் போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருந்தனர். அவரிடமிருந்து 11,320 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டிருந்தது. குறித்த போதைப்பொருள் வர்த்தகரின் கையடக்க தொலைபேசியை போலீசார் சோதனையிட்ட போது மருதானை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அவருடன் நெருக்கமான தொடர்பில் இருந்தமையும் குரலொலி பதிவுகள் வழியாக உரையாடியிருந்தமையும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் அவர்கள் மூவரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை சுயாதீன ஆசிரியர் சேவை சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கம் பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீட்டிக்க நடவடிக்கை எடுத்தால் அது ஆசிரியர்களுக்கு மேலதிக கடமைகள் மற்றும் பொறுப்புகளை ஏற்படுத்தும் என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்திமால் விஜயரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 30 நிமிடங்கள் நீட்டிப்பது மாதாந்திர சேவை காலமான 20 நாட்களில் 10 மேலதிக சேவை நேரங்களை சேர்க்கும். இது ஆசிரியர்களின் சம்பளத்தை நேரடியாக பாதிக்கும் ஒரு போக்கு என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கல்வி அமைச்சகம் ஆசிரியர்களின் தொழிற்சங்கங்களுடன் கலந்தாலோசித்து அதை செயல்படுத்த வேண்டும் என சந்திமால் விஜயரத்ன வலியுறுத்தினார். மாவை சேனாதிராஜாவின் எண்ணத்தில் எந்த நேரமும் இனம் பற்றிய சிந்தனை இருந்துள்ள யாரையுமே நோகடிக்காத ஒரு நல்ல மனம் இருந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அனைத்தையும் பொறுத்து இனத்துக்காக வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு மனிதர். ஒரு முறை அவர் இறந்துவிட்டார் என ஆனையிறவு பகுதியில் இராணுவத்தினர் அவரை தூக்கி வீசிவிட்டு சென்றார்கள். அதற்கு பின்னரும் அவர் உயிருடன் வந்தது என்பது அபூர்வம். அதேபோல் அவர் 2001ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஊர்காவற்றுறை தம்பாட்டிக்கு சென்றபோது அங்கு வைத்து EPTயினரால் அவரது மண்டை பிளக்கப்பட்டது. பின்னர் தான் அவரது உடலில் ஒரு சமநிலை மாற்றம் ஏற்பட்டது. அவரது வாழ்க்கை என்பது ஒரு மிகச்சிறிய சரித்திரம். எமது இனத்தை பொறுத்தவரை இனிமேல் இவ்வாறான ஒரு தலைவரை நாங்கள் பெற முடியாது. இப்படியான ஒரு நல்ல மனிதருக்கு நிறைய மன வருத்தங்களை கொடுத்தவர்கள் பலர், மனோ ரீதியாக அவரை பாதிப்படைய செய்தவர்கள் பலர். ஆனால் வரலாறு அவர்களுக்கு அந்த தண்டனையை திருப்பி வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இயற்கையும் வரலாறும் தண்டனையை வழங்கும். அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நாங்கள் செய்வது உமக்கு என்பது ஒரு உலக நியதியும் விதியும் கூட. நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும், கெட்டது செய்தால் கெட்டது கிடைக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.